ஹலோ கைஸ், நான் thamos. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த throttle பார்த்தீங்கன்னா வண்டியில் இருந்தது. பார்த்தீங்கன்னா ரெண்டு throttle, இல்லை ஒரு throttle இதில் இருந்தது. பார்த்தீங்கன்னா சென்சார் அடி வாங்கிருச்சு கைஸ். பார்த்தீங்கன்னா சென்சார் போயிடுச்சு. நம்ம செக் பண்ணி மாற்ற போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சென்சார் உள்ளே இருக்கும். அதை நம்ம எடுத்துகிட்டு போட்டால் தான் நம்ம உட்காரும் கைஸ், இல்லைன்னா உட்காவாது. இப்போ பார்த்தீங்கன்னா இது இதில் சென்சார் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதில் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு சென்சார் இருக்குது. அது இங்கே இருக்குது கைஸ், இங்கே ஒரு சென்சார் இருக்குது. இதை நம்ம கழட்டி இதை போடணும். இதே எப்படி மாட்டலாம்னு சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்க, இது மாட்டினா அசிங்கமாக இருக்கும். பாருங்கள், இது ப்ளூ கலர் இருக்குது, இது கலர் இருக்குது, கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். இது இல்லாமல் இது ரிப்பேர்ஸ் மட்டும் தான் இருக்குது, ரிப்பேர்ஸ் சுவிட்ச் மட்டும் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரிப்பேர்ஸு, த்ரீ ஸ்பீடு எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம இதே மாற்றிக்கலாம். ஒன்றும் இல்லை, சால்டிங் அடித்து ஐசி மா மாற்றினா போதும், இல்லை சென்சாரை மாற்றினா போதும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம் கைஸ். மறக்காமல் சேனலுக்கு புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதான் கைஸ், வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ரெண்டு மாட்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா பியூர் சைன் வே கண்ட்ரோல் ஒன்று, பார்த்தீங்கன்னா நார்மல் சைன் வே கண்ட்ரோல் ஒன்று ஒன்று இருக்குது. ரெண்டு கண்ட்ரோல் மொத்தம் இருக்குது, ரெண்டு மோட்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. வாங்க கைஸ், உங்களுக்கு மல்டிமீட்டர் எடுத்துக்கலாம். முதல் மல்டிமீட்டர் எடுத்துக்கலாம். வாங்க, நம்ம கீழே பார்த்தீங்கன்னா சால்டிங் சூடாகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் வந்து ஒயர் எடுத்து நம்ம கழட்டி விட்டுக்கலாம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மல்டிமீட்டர் செக் பண்ணிக்கலாம். வாங்க, மல்டிமீட்டர் செக் பண்ணிக்கலாம். மல்டிமீட்டர் ரொம்ப ஆன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதே செக் மல்டிமீட்டர் செக் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா மூணு ஒயர் வரும், அதை எடுத்துக்கங்க. பார்த்தீங்கன்னா மைனஸை கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா ஒன்று நல்லா இருக்குது, ஒன்று அடி வாங்கிடுச்சு கைஸ். வாங்க இது புதுசு உட்கார செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது காட்டுது, இதை மாற்றி கொடுத்து பார்க்கலாம். காட்டுது கைஸ். அதில் மாற்றி கொடுத்தோம்னா காட்டாதுன்னு நினைக்கிறேன் கைஸ். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் கொடுத்தா இதில் பாயிண்ட் காட்டுது, இதில் காட்ட மாட்டேங்குது. இது கண்ணு முன்னாடி தான் போச்சு, எனக்கு நல்லா தெரியும். ஸ்டார்ட் ஆகி இவ்வளோ புகையை வந்தது, அதனால் அது போயிடுச்சு தான். நம்ம கழட்டிக்கலாம் கைஸ். திரும்பி வச்சு நம்பினீங்கன்னா வந்துடும். பார்த்தீங்கன்னா உள்ள சுவிட்சுக்கான எல்லாமே இருக்கும். சென்சார் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. நம்ம சென்சார் கழட்டி ஆகணும். மல்டிமீட்டர் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இது போச்சுன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு செக் பண்ணுறதுக்காக சொன்னேன், இப்படி தான் செக் பண்ணணுன்னு. நீங்கள் பார்த்துங்க. இது பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குது, இதை நம்ம கழட்டி ஆகணும். இதை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த டோர் கழட்டியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, டெஸ்ட்டு எடுத்துக்கலாம், இல்லை திருப்பி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம இதை விட்டு அழுங்காமல் நம்பினீங்கன்னா அது அழகாக காடியாட்டு வரும். காடியாட்டு வரும் கைஸ். ரொம்ப பிடிச்சி நம்பினீங்கன்னா உடஞ்சிரும், அழுங்காமல். டைட்டாக தான் இருக்குது. சரிங்க கைஸ், இது நல்லா ஃபோர்ஸாக கொடுத்து அமுத்துனா வந்துடும்.
வந்துருச்சு கைஸ், அவ்வளோதான். பதினாலாவது வந்துருச்சு. நீங்கள் எடுத்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்ப்ரிங் இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டு கொடுத்துருப்பாங்க. மேக்னெட்டு இது மூலியம் தான் சென்சார் போகும். பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கை பத்திரமா வச்சுக்கலாம் எல்லாத்தையும் எடுத்து. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சென்சார் கழட்டிக்கலாம் கைஸ். ஏன்னா சின்ன திருப்பி எடுத்துக்கலாம். ஏன்னா சென்சார் இங்கே இருக்குது, உள்ள ஒட்டி வச்சுருக்காங்க. நல்லா டைட்டாக இருக்குது கைஸ் சென்சார். பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்குது, வெளியே வர மாட்டேங்குது. வந்துருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். சென்சார் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு கைஸ். நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த ஒயர்லாம் பேஸ்ட் போட்டு ஒட்டியிருக்காங்க, எடுத்து விட்டுடலாம். ஒயர் பேஸ்ட்டாக ஒன்று கம்பு போட்டு ஒட்டிருக்காங்க. நம்ம எடுத்து விட்டு அதை கட் பண்ணிட்டு அப்படி சாலிங் வச்சு போட வேண்டியதான் கைஸ். நம்ம பேஸ்ட்டாக போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சென்சார் உள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியுதுங்களா? இதான் சென்சார். மாற்றி ஆகணும். மாற்றினா தான் கைஸ் இந்த தட்டில் தேர்ட்டில் போட்டால் ப்ளூ சைக்கிளுக்கு ப்ளூ தேர்ட்டில் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அதை ப்ளூ கலர் போட்டு இதை மஞ்சள் கலர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க அசிங்கமாக இருக்கும், நல்லா இருக்காது. இருந்தாலும் எனக்கு இதுதான் பெஸ்ட்டு. த்ரீ ஸ்பீட் எல்லாமே இருக்குது, அப்படியே மாற்றிக்க நல்லது. ஒன்றும் இல்லை கைஸ், சாடி யூஸ் பண்ணால் போதும். ஏன்னா ஒயர் வெளியில் எடுக்கணும் கைஸ். ரெட் கலர் ஒயர் அந்த மூணு ஒயர் இருக்குல்ல, அதை எடுக்கணும். இருங்க கைஸ், நம்ம எடுக்காட்டி என்ன இந்த இதே கட் பண்ணி அடிச்சு விட்டுலாம் அப்படி. ஏன்னா சென்சார் உள்ளே இருக்குங்க கைஸ், அப்படியே உள்ளே இருக்கட்டும். கட் பண்ணி அடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். வாங்க, ஒயர் கட்டுறதுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு இது வேறு வட்டாது கைஸ். ஒரு ஒயர் வந்துருச்சு கைஸ், இன்னொரு ஒயர் மட்டும் வர மாட்டேங்குது. இப்போ நான் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மூணு ஒயரும் கைஸ், மூணு ஒயர் வந்துருச்சு. அவ்வளோதான் கைஸ். பாருங்கள், அப்படியே எடுத்தாச்சு. அப்படியே சாலிங் அடிச்சு வேண்டியதா. பார்த்தீங்கன்னா வாங்க, இப்போ நம்ம இதை கழட்டிடலாம். இதை கழட்டிடலாம் கைஸ். இந்த இந்த இது இதுக்கு எப்படி முன்னா போதும் வந்துன்னு நினைக்கிறேன் கைஸ். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா உடஞ்சிரும். ஒவ்வொன்றும் வழங்காமல் கழட்டலாம்.
அதான் கைஸ் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இதோட ஸ்ப்ரிங் இதில் வச்சிடலாம். என்ன சென்சார் இங்கே இருக்குது. இது மட்டும் அழுங்காம ஓட்டணும் கைஸ். இது ஒர்க்கிங்கு, அதை கூட பண்ணி எப்படி எடுத்தாச்சு. இது அழுங்காம ஓட்டித்தவங்க கைஸ். இது சும்மா வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது தான். அவ்வளோதான் கைஸ். நம்ம சால்டிங்கில் எடுத்துக்கலாம். இது நான் சால்டிங்கில் வச்சு காட்டிக்கலாம் கைஸ். இருங்க, பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு, ரெண்டாவது மைனஸு, ரெண்டாவது மைனஸு, மூணாவது அந்த இந்த கலர் கைஸ். அவ்வளோதான். இது நம்ம இனி தேவையில்லை. இது சென்சார், இது மட்டும் தான் முக்கியம். இது மட்டும் தான் கைஸ் இப்போ மெயினு. இதான் தான் ஓடும். வாங்க நம்ம இதை கழட்டினோம்னா இதை மாட்டிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒயர் எடுத்துக்கலாம் கைஸ். ப்ளஸ் ஒன்று எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஒயர் இந்த இதில் ப்ளஸ் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் கைஸ். போட்டு அப்ளை பண்ணிக்கலாம் கைஸ். விடுது, இந்த பிடிக்கிறது உள்ளே கிடக்குது கைஸ். சென்சார் சூடாகுது, நல்லா கொஞ்சம் போட்டுக்கலாம் கைஸ். இதில் ஒரு ஒயர் விட்டு வச்சாச்சு. அடுத்து மைனஸு பார்த்தீங்கன்னா அடுத்து மைனஸ் பண்ணியாச்சு. அடுத்து அவ்வளோதான் கைஸ். இது பார்த்தீங்கன்னா போனது, இது ஒன்றுத்துக்காவது அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இந்த அப் மோட்டரில் வருமே அதே சென்சார் தான் நினைக்கிறேன். இப்படி தான், அதே தான் கைஸ், அதே தான். டவுட்டாக இருந்தால் வேணால் செக் பண்ணி பார்த்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது போனது பூசு மாட்டேங்க, பூசு இல்லை, ஓகே ஒர்க்கிங் கண்டிஷன் மாட்டியாச்சு. அப்போ நல்லா சால்டிங் வச்சிடலாம் கைஸ். அடிச்சுட்டு உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் எப்படி ஓடுதுன்னு. சூப்பராக தான் ஓடும். ஏன்னா நான் ரெடி பண்ணியாச்சு. நான் இப்போ ரெண்டு ஒரு தாட்டிக்கு ரெண்டு தாட்டி நல்லா ஆராய்ச்சி பண்ணி தான் ரெடி பண்ணுவேன். ரெடி ஆயிருங்க கைஸ், எப்படியும் ரெடி ஆயிரும் கண்டிப்பாக. அவ்வளோதான். நான் பூ த்ராட்டில் தான் வாங்கியிருப்பேன். எதுக்கு இத்தனை மொத்தம் நாலஞ்சு த்ராட்டில் கிடக்குது, எல்லாத்துலேயும் அடி வாங்கி அடி வாங்கி த்ராட்டில் போய் கிடக்குது. அதனால் எதுக்கு வேணாம்னு விட்டாச்சு கைஸ். பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா கைஸ் கைஸ் உள்ளே போக மாட்டேன். ஆ ஓகே ஓகே கைஸ், இது நல்லா குறைக்கணும்.
நல்லா அமுத்தி விட்டுருலாம் கைஸ். அவ்வளோதான், பக்காவாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த ஒயர்லாம் தூக்குன மாதிரி இருக்குது, எடுத்து விட்டுலாம். ஒயர்லாம் நல்லா தூக்கி எடுத்து விட்டுலாம் கைஸ். டச் ஆகிற மாதிரி இருக்குது. அது மூணு பார்த்தீங்கன்னா மூணு காடி கொடுத்துருக்காங்க. அந்த காடியை உட்கார வச்சுக்கணும் அளவு. அவ்வளோதான், அவ்வளோதான் கைஸ். சென்சார் பக்காவாக போயிடுச்சு. நம்ம ஸ்ப்ரிங்கு போட வேண்டியதான். ஸ்ப்ரிங்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இதில் போட்டுடலாம். இதெல்லாம் போடலாம் கைஸ். இது இதில் போட்டுடலாம். இதில் வருமா? நல்லா கைஸ். ஸ்ப்ரிங்கு பார்த்தீங்கன்னா எப்படி வரும்? இந்த ஸ்ப்ரிங்கு பார்த்தீங்கன்னா கீழே வரும் கைஸ். கீழே கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா போட்டு நம்ம அப்படி லாக் பண்ணிடலாம். அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான். ஓகேன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்புற மாதிரி இருக்குது. நம்ம தட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தட்டிக்கலாம் கைஸ். அதை இப்போ நான் தட்டிக்கிற விடுங்க. இப்போ நான் வாங்க இந்த த்ராட்டில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். வாங்க உங்களுக்கு கண்ட்ரோலில் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இருங்க கைஸ், கண்ட்ரோலு காட்ட முன்னாடி உங்களுக்கு மல்டிமீடியா செக் பண்ணி காட்டுறேன். ஒர்க் ஆகுதானே? ஒர்க் ஆகும், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். பார்த்தீங்கன்னா சரி, போன போனதான் மாற்றியாச்சு. நம்ம மாற்றினதுனால கண்டிப்பாக ஓடும் கைஸ். வாங்க செக் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா போட்டு வச்சாச்சு. மூணு பேர் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் கொடுத்தா காட்டணும். பார்த்தீங்கன்னா காட்டுது, வேல்யூ காட்டுது கைஸ். பார்த்தீங்கன்னா மூணுலேயும் வேல்யூ காட்டுது. அதை மாற்றி வச்சு பார்க்கலாம். மாற்றி வச்சா இதில் ப்ளூவில் காட்டல, ரெட்டில் காட்டுது. அப்படின்னா எல்லாத்தையும் வேல்யூ காட்டுது கைஸ். வாங்க நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இந்த கண்ட்ரோல் ஒயரு நம்ம கண்ட்ரோல் பெட்டியில் வச்சிருக்கனால நீளமாக போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இது பூரா ஒயரிங் கைஸ். இது பூரா ஒயரிங்கு. இல்லை ஏகப்பட்ட ஒயரிங் போகுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒயரிங் போகுது, இங்கே ஒயரிங் போகுது, இங்கே இந்த இங்கே ஒயரிங் போகுது. எல்லாம் ஏகப்பட்ட ஒயரிங் கிடக்குது. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் கைஸ். வாங்க மூணு பேர் ஜாயின் பண்ணிக்கலாம் முதல்ல. பார்த்தீங்கன்னா த்ராட்டில் ஒயர் இது. பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூ ஒயர் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் கொடுத்துக்கலாம். அப்படி தான் கொடுத்துருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு பார்த்தீங்கன்னா ரெட்லேயே கொடுத்துருக்கலாம் கைஸ். கைஸ் மறக்காமல் வேறு லைக் பண்ண வந்து மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. உங்களுக்கு டவுட் இருக்காது, இல்லை புதுசு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போயிடுவீங்க. நான் அப்படி இல்லைங்க, ரெடி பண்ணி தான் இப்போ பழசாக தான் எடுத்து ரெடி பண்ணி தான் ஓட்ட முடியும். புதுசு வாங்க நிலம வந்துச்சுன்னா வாங்கி தான் வாங்க கைஸ் ஆகணும். இது நம்மள்ட்ட நாலஞ்சு கிடக்குது, அதனால தான் புதுசு வாங்கலை. இப்போ தான் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம வாங்குச்சு. இப்போ என்ன கண்ட்ரோல் ரெண்டு கண்ட்ரோல் மொத்தம் வாங்குச்சு. ஏகப்பட்ட பொருள் வாங்கியிருக்கு. நான் வண்டியில் ஃபிட் பண்ண முடியல. வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோ பண்ணி சார்ஜ் ஏறுமான்னு தெரியல கைஸ். ஓகே கைஸ், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். வாங்க த்ராட்டில் மாட்டியாச்சு. இப்போ நம்ம எடுத்து ஓடு தான் பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா பேரில் பேரல் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா மீட்டர் ஆன் ஆயிடுச்சு கைஸ். பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு ஓட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆன் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஓடுது கைஸ். பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இப்போ இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா பியூர் சைன் வேக்கு கனெக்ட் பண்ணியிருக்கு. ஆயிரம் வாட்ஸ் மோட்டர் பார்த்தீங்கன்னா pure sine wave smart wireless control connect பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா சவுண்ட் இல்லாமல் ஓடும். முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுங்க நார்மல் கண்ட்ரோல், அந்த அறுபது வோல்ட் டு எண்பது வோல்ட்டு கண்ட்ரோலு. அது பார்த்தீங்கன்னா சவுண்ட் வந்து நல்லா ஓடும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் இப்போ ரெடி பண்ணோம். அவ்வளோ ஐசி மா மாற்றியாச்சு. அவ்வளோ சூப்பராக உட்காந்து பாருங்கள். உங்களுக்கு தேட்டர் கொடுக்குறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியல இந்த டயரு கொடுக்குறேன் கைஸ். கொடுங்க, ஃபுல்லாக கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் தேட்டர் டிவி வச்சு அதான் கைஸ். நம்ம ரிபேஸ் இதெல்லாம் வேணாம். இப்போ வந்து நான் வண்டியில் ஃபிட் பண்ணிடுவோம் கொஞ்சம் அதில். அவ்வளோ கைஸ். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்படி தான் த்ராட்டில் த்ராட்டில் இப்போ ஒர்க் ஆகலினாலும் நீங்கள் சென்சார் மட்டும் வாங்கி போடும் போதும், வாங்கி மாட்டிக்கலாம். அவ்வளோதான் கைஸ். வீடியோ முடிச்சுக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.